உலக புகழ் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு 2 டன் மலர்கள் கொண்டு புஷ்பாஞ்சலி, தங்கக்கவச அலங்காரம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருக்கரம் கூப்பி வணங்கி நிற்கும் 18 அடி ஒற்றை கல்லினால் ஆன உலக புகழ்பெற்று நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு இன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு வடைமாலை சாற்றப்பட்ட பின் பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் 2 டன் பல வகை நறுமண மலர்கள் கொண்டு கூடை கூடையாக புஷ்பாஞ்சலி நடைபெற்ற பிறகு சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆங்கில புத்தாண்டில் இன்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். அருள்மிகு ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவில் நம்பெருமாள் திரு அத்யயன வைகுந்த ஏகாதசி பெருவிழா பகல் 10 இரண்டாம் திருநாள். அரங்கன் பச்சை நிற பட்டு அணிந்து முத்துப்பாண்டியன் கொண்டை அணிந்து கலிங்கத்துராய் நெற்றி சுட்டி பூச்சாற்றி ரத்ன அபயஹஸ்தம், மார்பில் சந்திரஹாரம், அதன் நடுவே மகாலட்சுமி பதக்கம், புஜகீர்த்தி இருபுறமும் அணிந்து மகரி அடுக்கு பதக்கங்கள், நெல்லிக்காய் மாலை, 6 வடமுத்து சரம், பின்புறம் பங்குனி உத்தர பதக்கம், திருக்கைகளில் தாயத்து சரம், திருவடியில் தங்கத்தண்டை அணிந்து புறப்பாடு கண்டருளினார். புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு மயிலாடுதுறை ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்தில் ருத்ர அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாயூரநாதர் ஆலயம் உள்ளது. இங்கு அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்து மயில் உரு நீங்கி சாப விமோச்சனம் அடைந்த தலம். சமயக்குறவர்களால் பாடல் பெற்ற இவ்வாலயத்தில் புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு ஸ்ரீ அபயாம்பிகை சமேத மாயூரநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் வாழ்வு செழிக்கவும் 2025ஆம் ஆண்டு நோய் நொடி இல்லாமல் வாழவும் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஸ்ரீ மாயூரநாதர், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ துர்க்கை அம்மன் நவகிரகங்களை சுற்றி ஸ்ரீ அபயாம்பிகை அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆதி மாயூரநாதர் சன்னதியில் புத்தாண்டு தினம் மற்றும் குதம்பை சித்தர் உழவார பணிமன்றத்தின் 26ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ருத்ர ஹோமம் செய்யப்பட்டு ஸ்ரீ பால், பழம், தேன், சந்தனம், நெய் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் மேற்கொண்டனர்.
முன்னூர் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலயத்தில் ஆங்கில வருட பிறப்பினை முன்னிட்டு மூலவர்கள் திருநெல்வேலி ஸ்ரீ காந்திமதி அம்பாள் சமேத ஸ்ரீ நெல்லையப்பர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலயத்தில் ஆங்கில வருட பிறப்பினை முன்னிட்டு இன்று காலை கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர், ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு திருநெல்வேலி ஸ்ரீ காந்திமதி அம்பாள் சமேத ஸ்ரீ நெல்லையப்பர் சுவாமிகள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து ஸ்ரீ நெல்லையப்பராக காட்சியளித்த ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரருக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ காந்திமதி அம்பாளாக காட்சியளித்த ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆண்டாள் கோவில் பகல் பத்து உற்சவம் நேற்று ஆரம்பமானது. உற்சவத்தின் முதல் நாள் நிகழ்வாக பச்சை பரத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபத வாசல் திறப்பம், அதைத் தொடர்ந்து எண்ணெய் காப்பு உற்சவமும் நடைபெறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பகல் பத்து உற்சவம் பச்சை பரத்துதல் நிகழ்ச்சியோடு நேற்று ஆரம்பமானது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் தேரோட்டம் மிகவும் முக்கியமான நிகழ்ச்சியாகும். அதற்கு அடுத்தபடியாக மார்கழி தமிழ் திருவிழாவாகிய பகல் பத்து மற்றும் ராப்பத்து என்ற நிகழ்ச்சிகள் வருடந்தோறும் இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்று துவங்கிய இந்த பகல் பத்து நிகழ்ச்சியை தொடர்ந்து முக்கிய நிகழ்வான பரமபத வாசல் திறக்கும் நிகழ்ச்சி 10/1/2025 அன்று நடைபெறுகிறது. அன்று மாலையே ராப்பத்து எனப்படும் நிகழ்ச்சி துவங்கும். அதனைத் தொடர்ந்து எண்ணெய் காப்பு உற்சவமும் நடைபெறும். இவ்வாறாக நடைபெறும் 20 நாள் நிகழ்ச்சிக்கும் ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ரங்கமன்னார் ஒவ்வொரு நாளும் திருக்கோவிலிலிருந்து புறப்பட்டு வீதி உலா செய்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்நிலையில் இந்த வருடத்துக்கான பகல் பத்து நிகழ்ச்சி நேற்று வெகு விமர்சையாக துவங்கியது. பகல் பத்து துவக்க விழாவான நேற்று பச்சை பரத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பச்சை பரத்துதல் எனப்படுவது சூடி கொடுத்த சுடற்கொடியாகிய ஸ்ரீ ஆண்டாளை நந்தவனத்திலிருந்து எடுத்து வளர்த்த பெரியாழ்வாரின் சந்ததிகள் இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் பகல் பத்து உற்சவம் ஆரம்பிக்கும் நாளன்று தன்னை நந்தவனத்திலிருந்து எடுத்து வளர்த்த தந்தையாகிய பெரியாழ்வாரின் வீட்டிற்கு செங்கமன்னாருடன் வருகை தந்து சீர்வாங்கி செல்வது வழக்கம். அவ்வாறு வரும்போது பச்சை காய்கறிகளை பரப்பி அதை ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னாரை பார்க்க வைத்தால் நாடு முழுவதும் எப்போதும் பசி பட்டினியின்றி வளமாக இருக்கும் என்பது ஐதீகம். இந்த பச்சை பரத்துதல் நிகழ்ச்சி ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டுமே நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
மேலும் இவ்வாறு பரப்பி வைக்கப்பட்டிருக்கும் பச்சை காய்கறிகளை ஸ்ரீ ஆண்டாள் பார்த்த பின்பு தங்களின் வீடுகளுக்கு எடுத்து சென்றால் தங்களின் வீடுகளில் செல்வம் பெருகும் என மக்கள் கருதுவதால் மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த மக்கள் முண்டியடித்துக் கொண்டு காய்கறிகளை எடுத்து சென்றனர். இதனை காண தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரை தரிசனம் செய்தனர். இதுகுறித்து பெரியாழ்வாரின் சந்ததியான சுதர்சன பெரியாழ்வாரின் 225வது சந்ததியான தங்கள் வீட்டிற்கு தங்கள் வீட்டு பெண்ணான ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் மருமகன் ரங்கமன்னார் ஆகியோர் வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது பகல்பத்து உற்சவத்தின் முதல் நாளான இன்று வருகை தந்து தங்களது சிஷ்யர்களான கட்டளைப்பட்டி மக்கள் தரும் பச்சை காய்கறிகள் மற்றும் சீர்வரிசைகளை வாங்கி செல்வார் என்றும், அதன் அடிப்படையில் இன்று மாலை தங்களது வீட்டிற்கு வந்த ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாருக்கு தமிழ் காய்கறிகளையும் தங்களது வீட்டில் தயார் செய்த மணிப்பருப்பு, திரட்டுப்பால் ஆகிய பதார்த்தங்களையும் சீர்வரிசைகளையும் பெற்று சென்றார் என்றும், மேலும் இன்று ஒரு நாள் மட்டும் தங்கள் வீட்டிலேயே சாயரட்சை பூஜை நடைபெறும் என்றும், இந்நிகழ்ச்சிக்கு பச்சை பரத்துதல் என்றும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பதால் ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குவிந்திருப்பதாக கூறினார். திண்டிவனம் வேப்பஞ்சாலை தெரு ஸ்ரீ ஞானசித்தி விநாயகர் ஆலய ஆங்கில வருட பிறப்பினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ஞானசித்தி விநாயகர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வேப்பஞ்சாலை தெருவில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ ஞானசக்தி விநாயகர் ஆலயத்தில் ஆங்கில வருடப்பிறப்பினை முன்னிட்டு அதிகாலை 1 மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ ஞானசித்தி விநாயகருக்கு பல்வேறு வகையான சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சுந்தர்ராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகளும் மற்றும் வழிபாடுகளும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கும் தாயார்களுக்கும் வெள்ளி கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து திருப்பாவை பாடல்கள் பாடி துளசியால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் தீப தூப ஆராதனை காண்பித்து நட்சத்திர தீபம், பஞ்சமுக தீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள மிக பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சித்தி விநாயகர் பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளி கவசம் அணிவித்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன.
பின்னர் கோவில் அருகே உள்ள நாகதேவதை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் விநாயக பெருமானுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் பெயர் ராசிக்கு அர்ச்சனைகள் செய்து சித்த விநாயக பெருமானை வழிபட்டனர். 2025 ஆங்கில புத்தாண்டினை முன்னிட்டு நவகிரக கோவில்களில் பிரதானமாகவும் சூரியன் பரிகார ஸ்தலமாகவும் விளங்கும் தஞ்சை மாவட்டம் சூரியனார் கோவிலில் மூலவரான உஷாதேவி சாயாதேவி அம்பிகை சமேத சிவசூரிய பெருமாள் திருக்கோவிலில் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. 2025 ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழகத்தின் பல்வேறு திருக்கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் விசேஷ பூஜைகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் நவகிரக கோவில்களில் பிரதானமாகவும் சூரியன் பரிகார ஸ்தலமாகவும் விளங்கும் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சூரியனார் கோவில் சிவசூரிய பெருமாள் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமானதாக விளங்கும் இக்கோவிலில் சூரியன் தனி சன்னதி கொண்டும் நவகிரகங்கள் சூரியனை சுற்றியும் இருப்பதை போன்று அமைப்பு கொண்ட இக்கோவில் பல நூறு ஆண்டுகள் பழமையானதாக போற்றப்படுகிறது. 2025 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கோவிலின் மூலவரான உஷாதேவி சாயாதேவி அம்பிகை சமேத சிவசூரிய பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்களும் தொடர்ந்து வெள்ளிக்காப்பு அலங்காரத்தில் சுவாமி எதிர்த்தர மகா தீபாராதனையும் நடந்தது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தி வருகின்றனர். பிள்ளையார்பட்டியில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு சிறப்பு வழிபாடு. தங்க கவசத்தில் எழுந்தருளிய அருள்மிகு கற்பக விநாயகர். தமிழகம் முழுவதும் இருந்து வருகை தந்துள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் 2025ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை 3:30 மணிக்கு மேல் கோவில் நடை திறக்கப்பட்டு 4:30 மணிக்கு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து மூலவர் கற்பக விநாயகர் தங்க கவசத்திலும் உற்சவர் வெள்ளி மூஷிக வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆண்டின் முதல் நாளில் இந்துக்களின் முழுமுதற் கடவுளாக போற்றப்படுகின்ற விநாயக பெருமானை தரிசனம் செய்தால் இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்கிற நம்பிக்கையில் அருள்மிகு கற்பக விநாயகரை தரிசிக்க தமிழகம் முழுவதும் மட்டுமன்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் நீண்ட வரிசையில் நின்று பெண்கள், குழந்தைகள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதேபோன்று ஐயப்பன் மற்றும் முருக பக்தர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் அதிகாலையிலிருந்தே ஆலயத்துக்கு வர துவங்கியுள்ளனர். கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் மற்றும் அறங்காவலர் குழுவினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
திண்டிவனம் ரயில் நிலைய ஸ்ரீ ஓம் அரசரடி விநாயகர் கோவில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில வருட பிறப்பினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ அரசரடி விநாயகர் வெள்ளி கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ரயில் நிலைய ஸ்ரீ அரசரடி விநாயகர் ஆலயத்தில் 2025 ஆங்கில வருட பிறப்பினை முன்னிட்டு காலை 5 மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ ஓம் அரசரடி விநாயகருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சபரிநாத குருக்கள் செய்திருந்தார். நத்தம் அருகே மணக்காட்டூர் தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் பூக்குழி இறங்கும் விழா. நத்தம் அருகே மணக்காட்டூர் தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்திய ஐயப்ப பக்தர்கள். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே மணக்காட்டூரில் உள்ள தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை விழாவினையொட்டி கணபதி ஹோமம், கலச பூஜை மற்றும் படிப்பூஜை நடந்தது. அதையடுத்து ஐயப்பனுக்கு பால், பழம், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடந்தது. இதனைத் தொடர்ந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு கிராம தேவதைகளுக்கு கனி மாற்றுதல் மற்றும் தோரணம் கட்டுதல் நிகழ்ச்சி நடந்தது. இதையடுத்து ஐயப்ப பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 60க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு பூக்குழி இறங்கினர். பின் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இருமுடியுடன் யாத்திரை கிளம்பினர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 65 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை உள்ள மாதிரி மங்கலம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மாதிரிமங்கலத்தில் ஸ்ரீமத் வாயு சித்த ஜீயர் மடம் அமைந்துள்ளது. இங்கு 65 அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் சிலையுடன் பஞ்சமுக ஆஞ்சநேயர், சாய்பாபா சன்னதி ஆகியவை உள்ளது. இன்று ஆங்கில புத்தாண்டினை முன்னிட்டு ஆலயத்தில் சாய்பாபாவிற்கு பக்தர்கள் ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர். ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று தரிசனம் செய்தனர். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தி ஒற்றுமையாயிருந்து பிறர் நன்மைக்காக பாடுபட வேண்டும். கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்த திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி புத்தாண்டு அருளாசி. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்து திருவாவடுதுறையில் அமைந்துள்ள 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சைவ ஆதீன திருமடத்தின் 24வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் புத்தாண்டினை முன்னிட்டு கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். தொடர்ந்து ஆதீன ஒடுக்கத்தில் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஆதீன மடாதிபதி எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செய்து ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாய் வாழ வேண்டும், பிறந்த புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் சேர்க்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்தார்.
எண்ணினல் எல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞானமான் ராஜபெருமானுடைய திருவடியும் திருக்கைலாய பரம்பரை திருவாடாதீன சுவாமி திருவடியும் போற்றி வணங்கி இன்றைய தினம் 2025 புத்தாண்டு பிறந்திருக்கிறது. அனைவருக்கும் நமது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எல்லாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும். அன்பும் சிவமும் இரண்டென்ப அறிவிலார் என்று திருமூலர் சொல்வது போல எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டி எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நாம் எல்லாம் இந்த நன்னாளை திருக்கோயிலுக்கு சென்று இறை வழிபாடோடு சென்று ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு மற்றும் பெரியோரிடம் குருமார்களிடம் ஆசி பெற்று எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்ற சொல்லி உங்களெல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.
கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் 22ஆம் ஆண்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் திருக்கல்யாண வைபவம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் 22ஆம் ஆண்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக ஆடிட்டர் ஹரிஹரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜைகள் செய்து அஷ்டபதி பஜனைகள், ரகுநாதன், ஸ்ரீனிவாசன், சந்திரசேகரன் குழுவினரின் நாத சங்கமம் மற்றும் பரதநாட்டியம், கோலாட்டம், ஆஞ்சநேய உற்சவம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செண்டிருப்பு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு நடைபெற்ற பச்சைக்காளி, பவளக்காளி, கருப்பசாமி ஆட்டம், சிவன் ருத்ர தாண்டவம் ஆட்டம் நிகழ்ச்சியில் சாமி வந்து ஆடிய பக்தர்கள் பரவசம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே செண்டிருப்பு கிராமத்தில் பழமையான சுயம்பு முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். புத்தாண்டை முன்னிட்டு நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்று பச்சைக்காளி, பவளக்காளி ஆட்டம், கருப்பசாமி ஆட்டம் மற்றும் சிவன் பார்வதி ருத்ர தாண்டவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. உரிமை மேளத்துடன் நயன இசைக்கு சாமி வேடம் அணிந்தவர்கள் ஆடிய போது பக்தர்களுக்கு சாமி அருள் வந்து பக்தி பரவசத்துடன் ஆடிய காட்சி பார்ப்பவர்களை பரவசப்படுத்தியது. சேத்தியாத்தோப்பு கருப்புசாமி கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்று குதிரை மேல் அமர்ந்திருக்கும் கருப்பசாமி முன்பாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பக்தர்களுக்கு கேக் பிரசாதமாக கொடுக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கருப்பசாமியை வழிபட்டு சென்றனர். 2024ஆம் ஆண்டு முடிவடைந்து 2025ஆம் ஆண்டு பிறந்துள்ளது. இதையடுத்து உலகெங்கும் உள்ள மக்கள் ஆங்கில புத்தாண்டை வரவேற்று கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே விநாயகபுரத்தில் அமைந்துள்ள கருப்பசாமி கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கருப்பசாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இரவு 12 மணிக்கு ஆங்கில புத்தாண்டு பிறந்ததை அடுத்து விநாயகபுரம் கருப்பசாமி கோவிலில் கருப்பசாமிக்கு பல்வேறு பூஜைகள் நடைபெற்று குதிரை மேல் அமர்ந்திருக்கும் கருப்பசாமி முன்பாக கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டை கோவில் நிர்வாகம் மற்றும் பக்தர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டாடினர். அதன் பிறகு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு கேக் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த புதிய புத்தாண்டு நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கருப்பசாமியை வழிபட்டு சென்றனர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் குவிந்து வரும் பக்தர்கள். தருமபுரம் ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உலக புகழ்பெற்ற அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சுவாமி காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர் மார்க்கண்டேயனுக்காக யமனை வதம் செய்ததால் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இவ்வாலயத்தில் 60, 70, 80, 90, 100 வயதுள்ளவர்கள் ஹோமம் செய்து வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். வருடம் 365 நாளும் திருமணம் நடைபெறும் ஒரே தலமாகும். மேலும் பல்வேறு சிறப்புகளை உடைய இக்கோவிலில் இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்து வருகின்றனர். மேலும் தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் கோவிலுக்கு வந்திருந்து விநாயகர், அமிர்தகடேஸ்வரர், காலசம்ஹாரமூர்த்தி, அபிராமி உள்ளிட்ட சன்னதிகளுக்கு சென்று வழிபட்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். புவனகிரி ஸ்ரீ அங்காளம்மனுக்கு புது வருட பிறப்பினை முன்னிட்டு மாதுளை முத்துக்களால் சிறப்பு அலங்காரம். 2025 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அதிகாலை சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. மூலவர் அங்காளம்மனுக்கு மாதுளை கனியில் உள்ள முத்துக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் அம்மனுக்கு ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பம்பை ஒலி முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. முன்னதாக அங்காளம்மனுக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளாசி பெற்று சென்றனர். தொடர் விடுமுறையை முன்னிட்டு பெரிய கோவிலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் மாமன்னன் ராஜராஜ சோழனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக விளங்கும் இக்கோவில் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கி வருகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலை காண ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது தொடர் விடுமுறை என்பதாலும் புத்தாண்டு என்பதாலும் வழக்கத்தை விட ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பெரிய கோவிலில் குவிந்து பெரிய கோவிலின் அழகை கண்டு ரசித்து வருகின்றனர். சுமார் ஒரு மணி நேரம் நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் புத்தாண்டை முன்னிட்டு பெருவுடையாருக்கு மஞ்சள், சந்தனம், பால் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு செஞ்சிக்கோட்டை வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு வழிபாடு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். சிறுதானிய பொருட்களால் அலங்கரிக்கப்பட்ட வீர ஆஞ்சநேயர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலையில் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு மூலிகை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. காலை 6 மணிக்கு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. செஞ்சிக்கோட்டை வீர ஆஞ்சநேயருக்கு சிறுதானிய பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் சென்று ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் செய்தனர். கோவிலுக்கு வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கும் பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை செஞ்சிக்கோட்டை ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பீரங்கிமேடு அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்ததால் செஞ்சி 4 முனை கூட்டு சாலையிலிருந்து தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பில் இலவச பேருந்து இயக்கப்பட்டது. பக்தர்களின் பாதுகாப்பு பணிக்காக செஞ்சி காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி மேற்பார்வையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.